துன்பமில்லா துளாராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்க உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். உங்க உருவ அமைப்பை பத்தி பேசாம வேற யாரு பேசுறது? இந்த உருவ அமைப்புங்கிறது வந்து லக்னம் நின்ற நட்சத்திராதிபதியை பொறுத்தும், ராசி நின்ற நட்சத்திராதிபதியை பொறுத்தும், லக்னாதிபதி ராசியாதிபதி நின்ற இடங்களை பொறுத்தும், லக்னத்துல ராசியில வந்து நின்ற கிரகங்களை பொறுத்தும், லக்னத்தை ராசியை பார்த்த கிரகங்கள் லக்னாதிபதியை ராசியாதிபதியை பார்த்த கிரகங்களை பொறுத்து மாறும். அது யார் யார் பாக்குறாங்க, எப்படி பாக்குறாங்க வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். உங்க கண்கள் எப்படி இருக்கும்? அது ஒரு தனி ஸ்பெஷல். அந்த புருவங்களுக்கு மை தீட்டி அதை அழகுபடுத்துறதுல வந்து ரொம்ப அதிக அக்கறை எடுத்துவீங்க. புருவங்களை நல்லா அந்த my my தீட்டுறதுல வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். அந்த மை வைக்கும்போது புருவங்களுக்கு வைக்கும்போது அப்படி கொஞ்சம் வெளியே கொஞ்சம் நீட்டு இருந்தாதான் உங்களுக்கு பிடிக்கும். அப்படி வெளியே கொஞ்சம் நீட்டி விடுவீங்க. உங்களுடைய புருவத்தோட அழகே அழகுதான், அவ்வளவு அழகான புருவம் உங்களுக்கு. உங்க காது எப்படி இருக்கும்? நீங்க காதுகள்ல அணியிற நகைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கழுத்துல அணியிற நகைகள், மோதிரம் கூட அடுத்தது. காது, மூக்கு, இதுல அணியிற அணிகலன்கள் இருக்கு பாத்தீங்களா? நீங்க அதிகம் கவனம் செலுத்துறத கண்ணு, காது, மூக்கு. இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் அழகுபடுத்துறதுல. அந்த காதுல அணியிற நகை வந்து எப்படின்னா அப்படியே தொங்குற மாதிரி அப்படி ஆடணும், அப்படி ஆட்டி விட்டு ஆடணும், அந்த மாதிரி தான் போடுவீங்க. அந்த அமுக்குற மாதிரி போடுறது உங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி நகை போடுறதுல நீங்க வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. மூக்கு, மூக்குல ரெண்டு பக்கமா துவாரம் போட்டுக்கிறது, ரெண்டு பக்கமும் மூக்குத்தி அணிக்கிறது நீங்க தான் மேக்சிமம். ரெண்டு துவாரத்தையும் போட்டு ரெண்டு துவாரத்திலையும் மூக்குத்தி போடுறது. அப்படி போடுறது உங்களை சந்தர்ப்பம் சொல்ல ஒத்து வரல, உங்க குடும்பத்தை யாரா பிடிக்கல, இல்ல நீங்க காலேஜ் போறீங்க அங்க யாரா பிடிக்கல அப்படின்னா மூக்கு குத்திக்காமே விட்டுறது. குத்துனா மூக்குத்தி போடுறதா மூக்கு குத்திக்கிறேன், இல்ல நான் மூக்கு குத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது.
அதே மாதிரி உங்க மூக்கு தண்டு வந்து நல்லா உயர்ந்திருக்கும். மூக்கு தண்டு வந்து நல்லா உயர்ந்திருக்கும். அந்த துவாரங்கள் நல்லா அகலமா இருக்கும். அப்படியே நேரா பார்க்கும்போது துவாரங்கள் கொஞ்சம் லேசா தெரியும். அதை வச்சு Thulam னு கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மூக்கை வச்சு அந்த Thulam னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு அழகான மூக்கு. கொஞ்சம் துவாரங்கள் பெருசா தான் இருக்கும், ஆனா அழகா இருக்கும். அப்படியே மூக்கு முழியும் லட்சணமா இருக்கும். கிளியின் மூக்கு போல இருக்கும். அந்த மூக்கு நுனி வந்து கொஞ்சம் அப்படியே கிளி மூக்கு எப்படி மூக்கு மூக்கு நுனியில கொஞ்சம் லேசா வளைஞ்சிருக்கு, அந்த மாதிரி கொஞ்சம் மூக்கு நுனியில வந்து லேசா ஒரு வளைஞ்சிருக்கும். உங்க வாய் பகுதி வந்து எப்படி இருக்கும், பற்கள் எப்படி இருக்கும்? அந்த உதடுகள் இருக்குல்ல, அப்படியே அசைஞ்சும் அசையாமலும் இருக்கும். அப்படியே ஏதோ ஒண்ணு பேச துடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தா அப்படியே சைலண்டா மட்டும் இருக்காது, ஆனா பேசவும் பேசாது. அப்படியே அசைஞ்சு அசையாம அப்படியே அது துடி துடிப்பாவே இருக்கும் உதடு. மேல் பற்கள் வந்து நிறைய பேருக்கு வெளியே தெரியும். மேல் பற்கள் உங்களை பார்த்தோன்னா கண்டுபிடிக்கணும். ஒரு சபையில ஒரு இடத்துல பொது இடத்துல உங்களை பார்த்தோன்னா உங்க துலா ராசி துலா லக்னம் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருத்தரை பார்த்தோன்னே சிரிக்கிறவங்க நீங்க தான். அது எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அங்க சிரிப்பு உங்களால் அடக்க முடியாது. பேசுறதுக்கு முன்னாடியே சிரிச்சுட்டு தான் பேசுறது. இதுதான் அவங்களோட குணம். எதுக்காக சிரிக்கிறோன்னு கூட கிடையாது, பேசுறதுக்கு முன்னாடி சிரிச்சுட்டு தான் அவர் பேசுறது. ஆனா அதே சமயத்துல மத்தவங்க பாக்குறீங்க, மத்தவங்க தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்கள நீங்க பாத்துருவீங்க, ஒரு விசேஷமா பாத்துருவீங்க. ஆனா அவங்களா வந்து பேசுற வரைக்கும் அப்படியே அவங்கள ஏதோ பார்க்காத மாதிரியே அப்படியே இருப்பீங்க. அப்புறம் அப்ப அட வந்திருக்கீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க முதல்ல வந்திருக்காங்கன்னு தெரியும். ஆனா அவங்க வந்து அவங்களா வந்து உங்ககிட்ட பேசுறாங்களான்னு பாப்பீங்க. அது ஒரு ஒரு குணம் உங்ககிட்ட. அவங்க வந்து பேசுறாங்க, அடடா வந்திருந்தீங்களா அடடா அப்படின்னு அது மாதிரி பேசுவீங்க. இது மாதிரி ஏதோ விசேஷ நிகழ்ச்சிக்கு போனா அது மாதிரி தெரிய தெரிஞ்சவங்க யாராச்சும் இவங்களை பார்த்துட்டா அவங்க அவங்க பேசுற வரைக்கும் நீங்க பேச மாட்டீங்க. குரலை வந்து அப்படியே தடிமனா தடுப்பா பேசுறது உங்களுக்கு பிடிக்காது. குரல் அப்படியே மெல்லி அப்படியே சாஃப்டா தான் பேசுவீங்க, அப்படியே லேசா மெல்லி. ஆனா நீங்க பேசுற மெத்தட்ல ரொம்ப நீங்க டிப்ளமேட்டிக், ரொம்ப இதான ஆளுங்க, பேச்சு திறன் உள்ள ஆளுங்க, அது அவ்வளவு அருமையான பேச அப்படி அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கணுமா? அந்த மாதிரி ரொம்ப மெல்லிய குரல்ல பேசுவீங்க. ஆனா அந்த பேச்சு பே மெல்லிய குரல்ல பேசினாலும் அந்த எந்த நேரத்துல பேச்சுல உறுதி வைக்கணும், அந்த பேச்சுல உறுதி இருக்கும். அந்த பேச்சுல வந்து ஒரு உறுதிப்படுத்துவீங்க. பேச்சுல மெல்லிய குரல்ல பேசினா பேச்சு அப்படி ஸ்லிப் ஆயிடாது, அதை உறுதிப்படுத்துவீங்க. அதே மாதிரி உங்க முகத்துல அல்லது உதட்டுலயும் வந்து குறிப்பா உதட்டுல அல்லது முகத்துல வந்து லேசான காயவடு அல்லது கருப்பு மச்சம் இருக்கும். நிறைய பேருக்கு உதட்டுல மச்சம் இருக்கும், இல்லைன்னா உதடு பகுதிக்கிட்ட மச்சம் இருக்கும். அது Thulam ஓட அடையாளம்.
அதே மாதிரி முடி மீசை, இங்கே ஒரு பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு இது இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த Thulam ல பிறந்த ஆண்கள் பாத்தீங்கன்னா மீசை வச்சுக்கிறதுல பயங்கரமான குழப்பம். எப்படா மீசையை வச்சுக்கிறது, ஒரே மாதிரி ஸ்டைல் மீசை வைக்க மாட்டாங்க. ஒரு நைன்டி பர்சன்ட் மீசை அப்படி தராசு மாதிரி இழுத்து விடுறது, அந்த தட்டு நீண்டு இருக்க மாதிரி இழுத்து விடுவாங்க ஒரு நைன்டி பர்சன்ட். அதுல சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இந்த மூக்கு துவாரத்துக்கு மேல போகக்கூடாது மீசை, அப்படி கட் பண்ணிக்குவாங்க. எதுக்கு அப்படி வைக்கிறாங்கன்னு மற்றவங்களுக்கு புரியாத குழப்பமா இருக்கும், புரியாத குழப்பமா இருக்கும். தொண்ணூறு பேர் இப்படி கீழே இழுத்து விடுவாங்க, தராசு மாதிரி கீழே இழுத்து விடுவாங்க, மீசை இப்படி கீழே வரும். சில பேர் இந்த மூக்குக்கு மேலே வராது, சார்லி சாப்ளின் வச்சுக்கிறாருல அந்த மாதிரி மீசை வச்சிருக்கவங்க இவங்க தான். எவ்வளவு நீளமா வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்தினாலும் நுனியில வந்து முறுக்கி விடுறது, அந்த வில்லுல தராசுல இப்படி இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி நுனியில முறுக்கி விடுறது அதுவும் பிடிக்கும். இப்படி இழுத்து விடுறதும் பிடிக்கும், முறுக்கி விடுறதும் பிடிக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட மாதிரியே மீசை வச்சுக்க மாட்டாங்க, அடிக்கடி மாத்துவாங்க. அது வந்து இவங்களுடைய ஒரு இது என்னன்னா, இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்மளை யாரா பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்மளை நம்மளை மத்தவங்க கவனிக்கணும், நம்ம முகத்தை மத்தவங்க கவனிக்கணும். இவங்களுடைய எண்ணம் நான் என்ன வித்தியாசமா இருக்குது, என்ன இப்படி இருக்க அப்படின்னு மத்தவங்க பார்த்து கவனிக்கணுமா. அதே மாதிரி பெண்கள் தலை சீவும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த தலை ஒரு இது படத்துக்குள்ள ஃபார்ம் வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். எப்படி எப்படியோ சைடு வாக்கெல்லாம் எடுப்பாங்க, கடைசியில அந்த நேரு வாக்கு தான் பிடிக்கும். எல்லாம் கலைச்சிருங்க, எனக்கு நேரு வாக்கு எடுத்து செய்ய விடுங்க அப்படிம்பாங்க. அது வந்து இவங்களுக்கு அந்த வேற மாதிரி இப்படி சைட்ல ஒரு ஒன் தேர்ட்ல வச்சு வாக்கு எடுத்து செய்வது, இல்லை என்ன பண்ணாலும் கடைசியில பிரிச்சுட்டு அந்த நேர் வகை எடுத்து தலையை செய்வதை இவங்களுக்கு பிடிக்கும். அதுல குறிப்பா எவ்வளவு வயசான பெண்களா இருந்தாலும் சரி, இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்க அந்த சின்ன இளம் பெண்கள் எப்படி முடி அலங்காரம் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் பண்ணிக்குவாங்க. ஏன்னா நம்ம இந்த வயசுல போய் இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, அதை பத்திலாம் கவலை பண்ண மாட்டாங்க. அந்த மு அந்த முடி அலங்காரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். அதை வச்சு இவங்க ஒரு மோசமான எண்ணமா கெதான எண்ணமா உள்ளவங்களாம் கிடையாது, ரொம்ப தூய்மையான எண்ணம் உள்ளவங்க. ஆனா அந்த முடி அலங்காரத்தை வச்சு மத்தவங்களை கவர்ச்சி பண்ணணும், விதவிதமா முடி அலங்காரம் பண்ணி கவர்ச்சி பண்ணி அழகுபடுத்திக்கணும். அது இவங்களுடைய ஒரு விருப்பம். சிரிச்சாங்கன்னா கன்னத்துல இருந்து குழி விழுந்துரும். அந்த குழி விழுவுறத வச்சு அவங்க அந்த இந்த இடத்துல நல்லா உப்பி வரும், இந்த இடத்துல குழி விழுவும். கண்ணிட்ட ஒட்டி அப்படியே இந்த இடத்துல நல்லா உப்பி இருக்கும். அதே மாதிரி கன்னத்துல குழி விழுவும். வயசான வாட்டி தொண்ணூத்த தொண்ணூத்தஞ்சு பேருக்கு பின்மண்டையில வந்து வழுக்க வந்துடும். அதுவும் அவங்களுடைய அடையாளம்.
நீங்க வந்து மற்றவங்களை ரொம்ப சுலபமா மயக்கக்கூடிய வசீகரமான தோற்றம் இயற்கையாவே உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அதிகமான ஹைட் உள்ளவங்க கிடையாது. நீங்க நடுத்தரம், நடுத்தரத்துக்கு கீழே. அதே மாதிரி இதுல இன்னொரு பெக்குலரா உங்க இதுல ஒரு விஷயம் உண்டு. நீங்க ஆணா இருந்தாலும் சரி, பெண்ண பெண்ணா இருந்தா தன்னோட வாழ்க்கை துணை ஒரு ஹைட்டா இருக்கிறது வந்து ஒன்றும் தவறு இல்லை. ஆனா நிறைய பேருக்கு இந்த துலா ராசி துலா லக்னம் ஆண்களுக்கு அவங்களோட ஒரு ஒரு இன்ச்சாச்சும் அதிகமா இருக்கிற வாழ்க்கை துணை அமைவாங்க. ஆண்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஈக்குவலா இருப்பாங்க, குட்டையா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஈக்குவலா இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு இன்ச்சாச்சும் உயரமா இருப்பாங்க. நிறைய பேருக்கு தொண்ணூறு பர்சன்ட் அப்படி இருப்பாங்க. உடல் அவயங்கள்லாம் கை கால்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சுதான் இருக்கும், ஆனா பலமா இருக்கும். மெலிஞ்சிருக்கிறதுனால நீங்க நோஞ்சா அப்படின்னு நினைச்சிட முடியாது. மற்றவங்க பலமானவங்க என்னென்ன செய்யறாங்களோ அது அத்தனையும் நீங்க செய்வீங்க. ரொம்ப மெலிஞ்சிருக்கும், ஆனா வலிமை பெற்றதா இருக்கும். இயற்கையா தான் நீங்க அழகா இருக்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு செயற்கை அழகு உங்களுக்கு? ஆனா நீங்க செயற்கை அழகும் படுத்துக்குவீங்க. அந்த இயற்கை அழகுல திருப்தி இல்லாம மற்றவங்க கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு செயற்கையான அலங்கார முறைகளையும் நீங்க பின்பற்றுவீங்க. ஆடை ஆபரணம்லாம் பாத்தீங்கன்னா அது உங்களுக்குன்னே நெஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்குன்னே தச்ச மாதிரி இருக்கும், அப்படியே கச்சாதமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அப்படியே ஆச்சரியமா இருக்கும். அந்த சீலை விரண்டு அடிச்சது உங்களுக்காக தான் தயார் பண்ணியிருப்பா கம்பெனிக்காரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அது நல்லா நல்ல உயர்ந்த ஆடை ஆபரணம் தான் விரும்பி வாங்கி ஒன்ன உங்களை நீங்க அழகுபடுத்திக்குவீங்க. போதும் நேயர்களே, உங்களை பத்தி சொல்லிட்டு போனா நிறைய சொல்லிட்டே போகணும், அவ்வளோ இது இருக்குது உங்களை. அது வந்து கவிஞர்களே வர்ணிச்சு கற்பனையில வர்ணிச்சுக்கிறது வந்து உங்களை வச்சுதான் கவிதை எழுதுவாங்க. அந்த மாதிரி கவிஞர்களுக்கு வந்து நீங்க ஒரு உதாரணமா இருப்பீங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயத்தோட அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.